சகலத்தையும் நன்மையால் செய்து முடித்தீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது, உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருபை பெரியது, உங்க தயவு பெரியது. ஹல்லேலூயா. எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த மனமகிழ்ச்சி நாளின் இந்த காலை வேளைக்காக அப்பா நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம் அப்பா. உங்க இரக்கங்கள் உங்க காருண்யங்கள் பெரியது அப்பா. அது செய்ய நினைக்கிற ஒரு காரியமும் தடைபடாது என்று சொல்லி நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் எல்லாவற்றையும் அதனதன் காலங்களில நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன். நீ சொன்ன வார்த்தை ஒவ்வொன்றையும் கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நீர் அடியாளை மறைத்து உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படுவதாக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம்.
உம்முடைய இரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர்.
உம்முடைய ரட்சிப்பின் கேடயத்தை எனக்கு தந்தீர்,
உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது.
உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது,
உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும்.
உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். ஹல்லேலூயா. நாம் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவருடைய காருண்யம் நம்மை பெரியவர்களாய் மாற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நேத்து பார்த்தோம், என் பாத்திரம் நிரம்பி வழியும், அது மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொல்லி மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக மாற கர்த்தர் அவருடைய காருண்யத்தினால நம்மளை பெரியவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம இப்படிதான் இருக்கிறோம். ஆனா கர்த்தர் இந்த சபையை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும், ஏன்னா இல்லாததை கொண்டுதான் ஆண்டவர் உருவாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. அவருடைய காருண்யம் நம்மை பெரியவர்களாய் மாற்றும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருக்கு, thy gentleness hath made thee great. அப்படின்னா அவருடைய இரக்கம், அவருடைய கருணை, அவருடைய தயவு நம்மை பெரியவர்களாய் மாற்றும். ஹல்லேலூயா. ஆகையால் தான் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருடைய காருண்யத்தை, இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் நாம் நன்றாய் இருப்பதற்கு, விலையேற பெற்றவர்களாய் இருப்பதற்கு அவருடைய காருண்யம் நமக்கு மிகவும் அவசியம். ஹல்லேலூயா.
இந்த சங்கீதம் ஐந்து பனிரெண்டுல சொல்லப்பட்டு இருக்கிறது, கர்த்தாவே நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வீர். ஹல்லேலூயா. யாருக்கு காருண்யம் கிடைக்கும்? நீதிமான். ஹல்லேலூயா. அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொருவருக்கு கர்த்தர் எதை கொடுக்கிறார்? காருண்யம் என்னும் கேடகம். ஹல்லேலூயா. பாதுகாப்பை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழுல சொல்லப்பட்டிருக்குது, எனக்கு நீர் தயவு செய்யும் பொழுது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. அடுத்தது கர்த்தருடைய காருண்யம் நம்மளை என்ன செய்யுமா? நீதிமான்கள் நம்மளை சுற்றி கர்த்தர் என்ன செய்வாரு? நமக்கு தேவையான போது கர்த்தர் ஆட்களை அனுப்பி பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்வதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கி எரேமியா முப்பத்தி ஒன்று மூன்று, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. அநாதி சிநேகத்தால் உன்னை என்ன செஞ்ச? சிநேகித்த. ஆண்டவர் நம்மளை நேசித்ததுனால காருண்யம் என்னும் ஒரு கேடகத்தினால நம்மளை நீதிமான்கள் நம்மளை சூழ்ந்திருக்கும்படியாக காரணம் அவர் நம்மளை நேசித்த நேசம். ஹல்லேலூயா. அவருடைய காருண்யம் நம்மளை பெரியவனாக்கும். நமக்கு இன்றைக்கு செய்தியின் தலைப்பு அவருடைய காருண்யம் நம்மை பெரியவனாக்கும். ஹல்லேலூயா. பெரியவனாக்கும் என்ற செய்தியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். வேதத்தில் சில தேவ மனிதர்கள் பெரியவர்களாக காணப்பட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கேயுமே கர்த்தரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாள் என்ன செஞ்சதில்லை, வெக்கப்பட்டு போனதில்லை. கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாருமே ஏழையான நான் அப்படியே போயிட்டேன் அப்படின்னு கிடையாது. கர்த்தர் என்ன செய்தாராம்? பெரியவர்களாய் மாற்றினார். ஏ, நம்ம ஒரு ஐந்து பேரை குறித்து பார்க்கலாம், நேரம் இன்று இல்லாதனால ஒரே ஒரு தேவ மனிதனை குறித்து நம்ம பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான்.
அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான்.
அவன் ஐஸ்வர்யனாகி
அவன் ஐஸ்வர்யனாகி
வர வர விருத்தி அடைந்து
வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான்.
மகா பெரியவனானான்.
ஹல்லேலூயா. ஈசாக்கு வர வர என்ன செஞ்சானா? விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவன் எந்த தேசத்துல விதை விதைச்சான் தெரியுமா? அவன் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல நீங்க வாசி வாசி வாசிக்கலாம். அது
ஆபிரகாமின் நாட்களிலே உண்டான பஞ்சத்தை அல்லாமல்
ஆபிரகாமின் காலத்தில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் இன்னும் பஞ்சம் ஒரு தேச அந்த தேசத்தில் வந்தது.
இன்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கோராருக்கு போனான்.
ஆ ஆ
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்து தேசத்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு.
ஆ ஆ, போதும். இங்க நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாமுடைய காலத்திலும் ஒரு பஞ்சம் வந்தது. அதே போல ஈசாக்கினுடைய காலத்துல என்ன வந்தது? பஞ்சம். பஞ்சம் வந்த போது தாங்க விதை விதைத்தான். ஹல்லேலூயா. நம்ம நினைக்கலாம், நமக்கு நெருக்கங்கள், பாடுகள், பலவீனங்கள், துக்கங்கள் வரும் பொழுது நம்ம விதைக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நூறு மடங்காய் பலன் தருக வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா ஒரு காரியம் அவன் என்ன செஞ்சான்னா, ஆண்டவர் சொன்னாரு, நான் சொல்ற இடத்துல நீ என்ன செய்யணும்? இருக்கணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிற இடத்துல இருந்தாதாங்க ஆசீர்வாதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க அவன் சொ-, சொல்ல, அவன் கேராரில அவன் என்ன செஞ்சிருந்தான்? அவன் குடியிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நமக்கு ஆண்டவர் எங்க சொல்றாரோ அந்த இடத்துல தான் குடியிருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வேற இடத்துல போய் குடியிருந்தோம்னா நகோமிய போல அந்த அவ என்ன செஞ்சா? அழிவு வந்தது. ஹல்லேலூயா. நம்ம கர்த்தர் கொடுக்கிற எந்த இடத்தில் கர்த்தர் இருக்க சொல்லுகிறாரோ அந்த இடத்தில் இருக்கும் பொழுது பஞ்சம் வந்தாலும் சரிதான், நம்ம விதை விதைச்சோம்னா கர்த்தர் நூறு மடங்காய் பலன் தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இப்படியா சில நேரம் நினைச்சேன், ஆண்டவரே ஒரு வறண்ட இடத்துல கொண்டு என்னை வச்சிருக்கிறீர். ஆண்டவர் சொன்னாரு, இந்த வறண்ட இடத்துல தான் நான் பெரிய காரியங்களை செய்வதற்கு நான் வல்லவராய் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் சொன்ன இடத்துல நீ இரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை நான் எடுக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு அநேக காரியங்களை இடைப்பட்டு கொண்டிருந்தார். நான் உனக்கு எங்க சொல்றேனோ அந்த இடத்துல தான் நீ இருக்கணும். ஹல்லேலூயா. அந்த இடத்துல தான் உனக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. அந்த இடத்துல தான் கர்த்தர் அவனை உயர்த்தினார். அவன் வர வர என்ன செஞ்சானா? விருத்தி அடைந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இன்னொன்று, ஈசாக்கினிடம் இருந்த நற்பண்புகள் அவனை உயர்த்தியது. ஹல்லேலூயா. ஒரு மனுஷனை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் அவன்கிட்ட என்ன இருக்கணும்னா, you can good qualities, நல்ல குணங்கள் அவனுக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. இப்போ ஒண்ணு சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துக்கு போனேன்னா அவங்க சொல்லுவாங்க, இப்போ ஒரு வேலைக்கு போறேன்னா என்ன படிச்சிருக்கிறீங்க, இந்த வேலைக்கு சம்பந்தப்பட்ட எல்லா சர்டிபிகேட்ஸும் வச்சிருக்கீங்களா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்படிதானே? அதே போலதான் கர்த்தர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் அவனிடத்துல சில குவாலிஃபிகேஷன்ஸ், ஹல்லேலூயா, நல்ல குணங்கள் காணப்பட வேண்டும். கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததற்கு ஒரு சில நல்ல பண்புகளை குறித்து நம்ம இப்பொழுது நம்ம பார்க்க போகிறோம். ஒண்ணு என்னதுன்னா, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில கர்த்தர் அவன் அவன் முதல்ல என்னன்னா தன் உயிரையும் அவன் கொடுக்கும் அளவுக்கு தந்தைக்கு என்ன செஞ்சிருந்தான்? கீழ்ப்படிந்திருந்தான். ஹல்லேலூயா. முதல்ல அவன்கிட்ட காணப்பட்ட காரியம் கீழ்ப்படிதல். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்மளை விருத்தி அடைய வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை வார்த்தைகளை நம்ம கேட்கிறோம், அதற்கு கீழ்ப்பட ஆண்டவர் சொன்னாரு, இதெல்லாம் நீ கீழ்ப்படிந்தியா, டிக் பண்ணு அப்படின்னாரு. ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு சொன்ன அந்த வார்த்தைகள் பாருங்க. ஆபிரகாம் என்ன செஞ்சான்? ஈசாக்கை கூட்டிட்டு எங்க போறான்? அந்த மோரே மலைக்கு போறான். போகும்போது என்ன செய்தான்? கட்டைகளை எடுத்துக்கிட்டான், கொ-, இது நெருப்பு எடுத்துக்கிட்டான். ஆனா என்ன இல்லை? ஆடு இல்லை. ஆனா அவன் கேட்கிறான் தகப்பன்ட்ட, அப்பா எல்லாம் இருக்க, தகன பலிக்கான ஆடு எங்க? கர்த்தர் பார்த்து கொள்வான்னு சொன்ன உடனாலும் அவனை அந்த கட்டைகள் எல்லாம் அடுக்கி அது மேல அவன் வைக்கிற வரைக்கும் எது கொஸ்டின் ஏதாவது கேட்டானா அதை யோ ரொம்ப யோசித்து பார்த்தேன். நம்மனா அநேக கேள்விகள், ஏன் எனக்கு எதுக்கு வேலை கிடைக்கல, என்னை ஏன் ஆசீர்வதிக்கல, அப்படிதான் நிறைய கேள்விகள், ஏன் என் குடும்பத்துல இந்த போராட்டம். ஹல்லேலூயா. ஆனா அவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு, தகப்பனுடைய சொல்லுக்கு அவன் கீழ்ப்படிந்திருந்தான். நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார், நமக்கு அழகாக இந்த கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், நாம் இதற்கு கீழ்ப்படிய வேண்டும். ஹல்லேலூயா. அவன் தன் உயிரையே தியாகனுக்காக கொடுத்தானா. தன்னை என்ன செய்தான்? தன் தகப்பனுக்காக கீழ்ப்படிந்து என்ன செஞ்சான்? மரணத்துக்கும் தன்னை ஒப்புவித்தான். ஹல்லேலூயா. முதல் குவாலிஃபிகேஷன் அவனிடத்துல காணப்பட்டது, அவன் தன்னையே என்ன செஞ்சான்? கொடுக்கிறது. நம்மளும் என்ன செய்யணும்? தியாக பலியாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய பலிபீடம் செப்பனிடப்பட்டு தேவனுக்கு கீழ்ப்படிந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலில் அவன் கீழ்ப்படிந்திருந்தான். இரண்டாவதாக ஒரு காரியத்தை பார்க்கிறோம். எடுங்க ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம்.
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே
ஈசாக்கு சாயங்கால வேளையிலே
தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து
வே-, சாயங்கால வேளையிலே பண்ணி போயிருந்து போதும் சிஸ்டர்.
தியானம் பண்ண வெளி
அவன் எனது சாயங்கால வேளையில எங்க போனானா? தியானம் பண்ண. ஹல்லேலூயா. அவன்கிட்ட காணப்பட்ட ரெண்டாவது ஒரு குவா-, குவா-, நல்ல பண்பு என்னன்னா, அவன் எவ்வளவு ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் கரெக்டா சாயங்காலம் ஆன உடனே தேவனை தியானிக்கிற, வசனத்தை தியானிக்கிறவனா இருந்தான். நம்ம சாயங்காலம், நான் இப்படியே யோசித்து பார்த்தேன், நம்ம ஒரு நேரத்தை கர்த்தருக்கு என்று ஒதுக்குதோம். அந்த நேரத்துல அநேக வேலைகளில் என்ன செய்யறோம்? அதை நம்ம மறந்து விடுகிறோம். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், புது வருஷம் தொடங்கின உடனே ஆண்டவரே இந்த வருஷம் முழுவதும் எத்தனை பேர் இதெல்லாம் ஃபுல்லா வாசிக்கணும்னா எத்தனை பேர் வாசித்தீங்களோ தெரியல. ஹல்லேலூயா. செப்டம்பர் மாதமும் வந்துச்சு, ஒரு தடவையாவது இதை வாசித்திருப்போமா?
ஆனா இங்க ஈசாக்கு சொல்றான், ஈசாக்குக்கு வேலை இல்லாம இருந்திருக்குமா? ஆனால் அவன் அந்த குறிப்பிட்ட நேரத்துல சாயங்கால வேளையில அவன் தியானிக்கிறவனாக இருந்தான். ஹல்லேலூயா. இந்த நாட்களில கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற நாம் வசனங்களை தியானிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க தியானிச்சு பார்த்தா அந்த தியானம் இனிதா இருக்கும். ஹல்லேலூயா. எனக்கெல்லாம் நான் சொல்றேன், உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி சோர்வா இருந்ததுன்னா உடனே ஒரு வசனத்தை எடுத்து தியானிக்க ஆரம்பிச்சிருவேன். உடனே ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் தான் சங்கீதம் ஒன்று ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed people, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். யாரெல்லாம் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம பெரியவனா வா-, வாரணும்னா நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை காண வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பாத்திரம் நிரம்பி மற்றவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் காணப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த வழியாக நாம் கடந்து செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. வசனத்தை நாம் தியானிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அடுத்தது நம்ம பார்க்கும்போது அவன் அடுத்த ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தது. பழைய ஏற்பாட்டுல ஒரே மனைவியோடு வாழ்ந்தவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல பார்த்தா ஆபிரகாமுக்கு நிறைய மனைவி, தாவீதுக்கு சாலமோன், இப்படி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்தா ஏசா இதெல்லாம் பார்த்தா எல்லாம் ரெண்டு மூணு அப்படின்னு. ஆனா அந்த நாட்கள் அது இல்லை. ஆனாலும் ஈசாக்கு தனக்கு ஒரே மனைவி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு ஒரு மணவாளன் இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த மணவாளன் கற்புள்ள மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாய் நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அவன் ஒரே மனைவியுடையவன். அடுத்தது அவனுடைய வாழ்க்கையில ஒண்ணு இருந்தது, ஜெபம் அவனுடைய வாழ்க்கையில இருந்தது. தன் மனைவிக்கு குழந்தை இல்லைன்னு அவன் என்ன செஞ்சான்? ஜெபிச்சான். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு குறைகள் வரும் பொழுது தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கணவன் ஆனாலும் சரிதான், மனைவி ஆனாலும் சரிதான், பிள்ளைகள் ஆனாலும் சரிதான், நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவுகள் வரும் பொழுது முறுமுறுக்க கூடாது, அடுத்தவர்கிட்ட போய் சொல்லக்கூடாது. தேவ சமூகத்தில் ஜெபிக்க பழக வேண்டும். ஹல்லேலூயா. அவன் ஜெபித்தான், கர்த்தர் அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளினார். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறவனாக அவன் காணப்பட்டான். ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்தது அவனிடத்தில் ஒரு காரியம் காணப்பட்டது. அவன் சமாதானம், தன்னோடு வாக்குவாதம் பண்ணினவர்களோடு அவன் சமாதானம் பண்ணி கொண்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம குடும்பத்துல என்ன வரும்? நிறைய நேரம் என்ன இருக்கும்? வாக்குவாதம். நீ செ-, நான் செய்யறது தான் என்னது கரெக்டு. மனைவி சொல்லுவாங்க, நான் சொல்றது செய்யறது சொல்றதுதான் கரெக்டு. கணவன் சொல்லுவான், நான் சொல்றதுதான் கரெக்டு. ஆனா வாக்குவாதங்கள் எங்க இருக்கோ அங்க ஆண்டவர் கிரியை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. இங்க பாருங்க, ஆ, இங்க ஈசாக்கு ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதினெட்டுல இருந்து வாசிங்களா ஒருவர்.
தன் தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த
ஆ
பின் தூர்த்து போட்டவைகளுமான மறுபடியும் தோண்டி
பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட்டான்.
பெயரிட்டான்.
ஆ போதும். அது அதுக்கப்புறம் ஆபிரகாம் அங்க அங்க துறவுகளை எல்லாம் அவன் அங்க வெட்டி வச்சிருந்தான் இங்க அந்த கேராவில். ஆனா அதெல்லாம் அந்த பெலிஸ்தராகிய அந்த அமலேக்கியருடைய அமலேக்கியருடைய மேய்ப்பர்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அந்த துறவுகள் எல்லாம் தூர்த்து போட்டாங்க. அந்த துறவுகளை தூர்த்ததெல்லாம் இவன் மறுபடியும் ஈசாக்கு என்ன செய்தான்? பஞ்ச தேசத்துல அந்த காலத்துல அவன் அந்த தேசத்துல குடியிருந்ததுனால கர்த்தர் சொன்ன இடத்துல தான் அவன் இருந்தான். ஆனா அங்க தோண்டின உடனே அந்த தூ தோண்டப்பட்ட துறவுகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க? இந்த அமலேக்கியருடைய மேய்ப்பர்கள் என்ன செஞ்சு போட்டாங்க? மூடி போட்டாங்க. ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி
பள்ளத்தாக்கிலே வெட்டி
ம்
அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள்.
கண்டார்கள்.
ம்
கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம்
ம்
வாக்குவாதம்
என்ன பண்ணினாங்க?
பண்ணினார்கள்.
வாக்குவாதம்
வாக்குவாதம் பண்ணினாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தோண்டினது இவங்க தான். ஆனா ஆண்டவர் சொன்ன தேசமும் அதுதான். ஆனா அங்கதான் என்ன வருது? வாக்குவாதம் வருது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால அந்த துறவுக்கு என்ன பேரு? ஏசேக்கு. ஹல்லேலூயா. பிறகு ஒரு துறவை தூண்டுறோம், அதையும் என்ன செஞ்சாங்க? எங்களுக்குள்ளதுதான் சொல்லி அந்த மேய்ப்பர்கள் வாக்குவாதம் பண்ணாங்க. அந்த இடத்துக்கு சித்னா என்று பெயரிட்டார்கள் என்று சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அதற்கப்புறமும் ஒரு துறவு திரு என்ன செய்யப்பட்டது? தோண்டப்பட்டது. அதுல என்ன வந்தது?
வாக்குவாதம்.
வாக்குவாதம் வரல. ஹல்லேலூயா. நம்ம இருக்கிற இடத்துல சில வேளைகளில ஆண்டவர் சொன்ன இடத்துல இருந்தாலும் சில நேரத்துல என்ன வந்தாலும் வாக்குவாதம் வந்தாலும் நம்ம பொறுமையா இருந்தோம்னா நமக்கு எதிராக சத்ரு என்னதான் வாக்குவாதம் பண்ணினாலும் கர்த்தர் நமக்கு ஒரு ரெகோபோத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியும் போது, அவருடைய வசனத்தின்படி நமக்கு நடக்கும்போது நமக்கு கர்த்தர் ஒரு இடத்தை உண்டாக்குகிற தேவன். ஹல்லேலூயா. ரெகோபோத். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் நல்லா அப்படி தோண்டி இவன் நல்ல கணக்கு ஒரு பெயர் சபாவில் அவன் போய் குடியிருக்கிறான். அங்க குடியிருக்கும் போது யார் வாரா? திருப்பியும் அமலேக்கு ராஜா வாரான். வந்த உடனே என்ன சொல்றான் இவனுக்கு? இவன் சொல்றான், நான் உனக்கு இப்ப ஒண்ணுமே நான் செய்யலையே, உன்னுடையதை எல்லாம் நான் ஒன்றும் எடுத்துக்கொள்ளப்படவில்லையே, பின்ன ஏன் நீ எனக்கு வந்தாய் அப்படின்னு அவன் கேட்கும்போது அவன் ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்க.
அது அப்பொழுது அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்?
ம் ம்
நீங்கள் என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான்.
ம் முப்பத்தி ஒன் ஒன்று வாசிங்களேன்.
அதிகாலையில் எழுந்து
அதிகாலையில் எழுந்து ஒருவருக்கொருவர் ஆணையிட்டுக்
ஆ
ஆணையிட்டுக் கொண்டார்கள்.
கொண்டார்கள்.
ஆ
பின்பு ஈசாக்கு அவர்களை அனுப்பிவிட்டான்.
ம்
அவர்கள் அது அவனிடத்திலிருந்து சமாதானத்தோடே போய்விட்டார்கள்.
அவனிடத்தில் போய்விட்டார்கள்.
அதுக்கு முப்பது நினைக்க. அவர்கள் அதற்கு அவர்கள் ஆ, உம்மோடு கூட இருக்கிறார்.
நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று.
கரம் தட்டுவோமா? யாரோடு இருந்தார் கர்த்தர்? ஈசாக்கோடு இருந்தார். ஹல்லேலூயா. அங்க அந்த பெலிஸ்தியர் கண்டு கொண்டார்கள், அந்த எதிரிகள் கண்டு கொண்டார்கள், கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளை குறித்து சாட்சி கொடுக்கணும், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதிரிகளையும் கர்த்தர் சத்துருக்களையும் நம்ம கூட சமாதானம் உண்டு பண்ணும்படியாக கர்த்தர் செய்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இதை வாசிக்கும் பொழுது நான் பார்த்தேன், எந்த மனுஷனோடெல்லாம் கர்த்தர் இருந்தாங்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வாழ்க்கை நம்ம தியானிக்கணும். ஒவ்வொருடைய கர்த்தருடைய பிள்ளைகள் வேதத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் தேவனுக்கு எப்படி கீழ்ப்படிந்திருந்தார்கள் என்று சொல்லி நம்ம தியானிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை பெரியவர்களாய் மாற்றுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் கர்த்தர் என்னை இந்த தேசத்தில் கர்த்தர் என்னை பெரியவனாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஒன்றும் இல்லாததற்கு இருந்தாங்க, கர்த்தர் பெரியவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் ஈசாக்கு, ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஈசாக்கை யார் சூழ்ந்து கொண்டார்கள்? நீதிமான்கள் கர்த்தர் சூழ்ந்து கொள்ளும்படி செய்தார். ஹல்லேலூயா. அவன் எதை நினைக்கலன்னா, அவன் எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவன் ஒரு கூடாரமே எதுவுமே என்ன செய்யல, அவன் கட்டலை. ஏன்னா அவனுக்கு ஒரு லக்கு இருந்தது, என் தேவன் பரம கானானை நோக்கி அவன் ஓடிக்கொண்டே இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் தான் கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. ஈசாக்கினுடைய வாழ்க்கையில அவன் வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளையும் இந்த நாட்களில ஈசாக்கை போல கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு நம்ம தே-, நம் கர்த்தரிடத்தில் இருந்து நம் தியா-, வசனங்களை தியானிக்கிறவர்களாக, தியானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் செபிக்கிறவர்களாய் காணப்படணும். ஹல்லேலூயா. நான்காவதாக நமக்கு விரோதமாக வாக்குவாதம் பண்ணினாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற சாட்சி. ஹல்லேலூயா. நம்மளை பார்த்து ஒருவர் சொன்னோம், ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் அவர்களோடு கூட இருக்கிறார். இங்க பாருங்க, யார் கண்டு கொண்டா? அமலேக்கியன் கண்டு கொண்டான். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் கண்டு கொள்ளும் வண்ணமாக நம்முடைய வாழ்க்கை நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வசனங்களின்படி நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை மகா பெரியவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் ஒரு ரெண்டே நிமிஷத்துல நம்ம அதை பார்க்கலாம். யோவான் ஸ்நானகனை குறித்து நம்ம பார்க்கலாம். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
யோவான் ஸ்நானகன் காலம் முதல் யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணு பண்ணப்படுகிறது.
காலம் முதல் இதுவரை பலவந்தம் பண்ணப்பட்டு
பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள்.
பிடித்துக் கொள்கிறார்கள்.
பதினொன்னு பன்னெண்டாவது
ஆமா.
ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் ஆ வாசி.
பதினொன்று பதினொன்று. ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும்
ஆ
பார்க்கிலும் பெரியவன் ஒருவன் எழும்பினதில்லை.
பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை.
ஹல்லேலூயா. யோவான் ஸ்நானகனை குறித்து இங்க ஒரு சாட்சி வருகிறது. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் பெரியவன் ஒருவனும் எழும்பினதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே நான் இதை வாசிக்கும் பொழுது கர்த்தர் என்னோடு ஒரு காரியத்தை ப-, பேசினார். அவன் ஸ்திரீகளிடத்தில் பெரியவன் ஒருவனும் இருந்ததில்லை. ஆனா இந்த நாட்களில அந்த பரலோகத்தில ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துல யோவான் ஸ்நானகன் கூட அங்க யாரா இருப்பா தெரியுமா? தோழரா தான் இருப்பான். ஹல்லேலூயா. ஆனா நம்ம மணவாட்டி, ஹல்லேலூயா, நம்ம யாரு? மணவாட்டி. ஹல்லேலூயா. நம்ம இயேசு கிறிஸ்துவனுடைய மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டி. அப்ப நம்ம எவ்வளவு ஆண்டவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடக்கணும். யோவான் ஸ்நானகனை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது மார்க் ஆறு இருபதுல அவன் நீதியும் பரிசுத்தவானாய் காணப்பட்டானாம். அந்த நாட்களில யோவான் ஸ்நானகன் தான் ஜனங்களுக்கு அவனை குறித்து என்னன்னு, அவன் ஒரு தீர்க்கதரிசின்னு அவனுக்கு பயந்திருந்தார்கள். அவனை கொல்லுவதற்கு கூட என்ன செஞ்சான் அந்த ராஜா பயப்பட்டா, ஏரோது ராஜா. ஆனாலும் அவன் பரிசுத்தமான நீதிவான் இருந்தான். அவனை போல ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், ஸ்திரீகளிடத்துல பிறந்தவர்கள யோவானை பார்க்கல ஒருவனும் பெரியவனாய் எழும்புதில்லை. ஆனா பரலோக ராஜ்யத்துல நம்மை கர்த்தர் அவருடைய மணவாட்டி என்கிற ஒரு அந்தஸ்தை, ஒரு பெரிய தகுதியை கர்த்தர் நமக்கு பெரியவர்களாய் கர்த்தர் மாற்றி கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் தான் வெளிப்படுத்தினால் இருபத்தி ரெண்டு பதினேழுல சொல்லப்பட்டு இருக்கிறது. வெளிப்படுத்தினால் இருபத்தி ரெண்டு பதினேழு,
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள்.
வா என்கிறார்கள்.
ஹல்லேலூயா. ஆவி யாரு? பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். மணவாட்டியாகிய சபையை பார்த்து என்ன செய்கிறாரு? வா என்று அழைக்கக்கூடிய கால கட்டத்துக்குள் நாம் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. யோவான் ஸ்நானகனை பார்க்கிலும் கர்த்தர் நம்மளை பெரியவர்களாக கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஈசாக்கை எப்படி இந்த உலகத்தில தேசத்தில அவன் வர வர விருத்தி அடைந்தானோ அதே போல நம்மளும் விருத்தி அடைவோம். அந்த பரலோகத்திலும் ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த ஸ்தானம் திருச்சபை ஆனது மணவாட்டி என்கிற ஒரு ஆயத்தமான ஒரு ஸ்தல சபைக்கு நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகையால் சபை இன்றைக்கு என்ன செய்யணும்னா ஆயத்தப்படணும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, நல்ல வசனத்தை தியானிக்கிறவர்களாக, வாக்குவாதம் பண்ணாதவர்களாக. ஹல்லேலூயா.
நல்ல ஜெபிக்கிறவர்களாக தேவனுடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாகுவோம். கர்த்தர் நம் மத்தியில் அவர் பெரிய காரியங்களை அவர் செய்வதற்கு வல்லவராய் இருக்கிறார். இன்னும் அநேக தேவ மனிதர்களை வேதத்தில் இருக்கிறது. நேரம் இல்லாதனால யாத்திரையாகமம் பதினா பதினொன்று மூன்றுல மோசே தன் ஜனங்களுக்குள்ளும் தேவன் ஊழியக்காரன் பார்வைக்குள்ளும் மணி ஜனங்களுடைய பார்வைக்குள்ளும் அவன் மிகவும் பெரியவனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கலாம். யோபு ஒன்று மூன்றுல கிழக்கித்திய புத்திரரை எல்லாரை பார்க்கிலும் யோபு பெரியவனாய் இருந்தான் என்று சொல்லி பார்க்கலாம். இப்படி அநேக தேவ மனிதர்களை கர்த்தர் பெரியவர்களாய் மாற்றினார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அநேக குண அதிசயங்கள் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் ஈசாக்கை குறித்து பார்த்தோம். ஈசாக்கை போல நம் ஒரே மணவாளனுக்கு ஏற்ற மணவாட்டியாக நாம் காணப்படும் பொழுது கர்த்தர் நம்மளை அவருடைய காருண்யம் ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கத்தினால் நம்மளை பெரியவர்களாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வசனத்தின்படி கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.